மாவட்டத்தின் மிகப்பெரிய அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் பிரியாதேவி தனது வயதான தாயாருக்கு சிக்கன் வாங்குவதற்காகச் சந்தைக்கு வந்திருந்தார். அவர் ஒரு சாதாரண கிராமத்துப் பெண்ணைப் போலவே இளஞ்சிவப்பு நிற சல்வார் சூட் அணிந்திருந்தார். இவரை பார்த்தால் இவர் ஒரு சாமானிய பெண் அல்ல, மாறாக மாவட்டத்தின் மிக உயர் அதிகாரி என்று யாராலும் ஊகிக்க முடியாது. பிரியாதேவி சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் சிக்கன் விற்கும் கடை ஒன்றின் முன் நின்றார். பிரியாதேவி மெல்லிய குரலில், அண்ணா, எனக்கு ஒரு கிலோ சிக்கன் கொடுங்கள் என்று கேட்டார். அவர் இவ்வாறு கேட்டு முடித்த அடுத்த கணமே ஒரு மோட்டார் சைக்கிள் அந்த கடையின் அருகே வந்து நின்றது. அதில் அமர்ந்திருந்தவர் காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் ரகுராம். ஆய்வாளர் ரகுராம் கீழே இறங்கி, எனக்கு இரண்டு கிலோ சிக்கன் பார்சல் பண்ணு என்று அதிகாரத் தோரணையில் கூறினார். உடனே கடைக்காரர் மரியாதையுடன், ஐயா, நீங்கள் இரண்டு நிமிடம் பொறுங்கள். முதலில் அம்மாவுக்கு சிக்கனை கொடுத்துவிட்டு பிறகு உங்களுக்கு தருகிறேன் என்றார். இதைக் கேட்ட ஆய்வாளர் ரகுராம் ஆத்திரமடைந்தார். கோபத்துடன் கத்தினார், என்ன சொன்னாய்? நான் இரண்டு நிமிடம் காத்திருக்க வேண்டுமா? நான் என்ன உன் அப்பாவின் வேலைக்காரனா? நான் யார் என்று உனக்குத் தெரியவில்லையா? நான் யார் என்பதை மறந்துவிட்டாயா? நான் நினைத்தால் இப்போதே உன் கடையை இங்கிருந்து தூக்கி எறிவேன். அதனால் அதிகமாய் பேசாதே. சீக்கிரம் முதலில் எனக்குக் கொடு, பிறகு வேறு யாருக்காவது கொடு, புரிகிறதா? ஆய்வாளரின் இந்த கர்வமான பேச்சுக்களை பிரியாதேவி அங்கே நின்றபடியே கவனித்துக் கொண்டிருந்தார். ஆய்வாளர் கடைக்காரரிடம் அநாகரீகமாக பேசுவதையும் ஏசிக் கொண்டிருப்பதையும் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதையும் அவர் கூர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தார். உடனே அவர் இடையில் குறுக்கிட்டு பேசினார். ஐயா, நீங்கள் பிற்பாடுதான் வந்திருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும். நான் முதலில் வந்திருக்கிறேன். எனக்கு முதலில் கொடுங்கள். பிறகு நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இதில் என்ன பெரிய தவறு இருக்கிறது? ஆய்வாளர் ரகுராம் பிரியாதேவியை பார்த்து முறைத்து கோபத்துடன், ஏய், விவரம் தெரியாத பெண்ணே, நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா? நான் இங்குள்ள இன்ஸ்பெக்டர், புரிந்ததா? நான் சொல்வதுதான் இங்கே நடக்கும். நீ என் எதிரில் அதிகமாக வாயாடாதே. நான் யார் என்று உனக்கு தெரியாது. இப்போது நான் அடித்தால் உன்னால் நடந்து போகக்கூட முடியாது. என்னிடமே எதிர்த்து பேசுகிறாயா என்று மிரட்டினார். பார், நீ முதலில் வந்தாயா இல்லையா என்பது எனக்கு முக்கியமில்லை. எனக்கு முதலில் சிக்கன் வேண்டும். எனக்கு நிறைய வேலை இருக்கிறது. அதனால் என் மூளையை கெடுக்காமல் சும்மா இரு, புரிந்ததா என்று ஆய்வாளர் மேலும் கூறினார். பிறகு அவர் கடைக்காரரை பார்த்து, ஏய், நீ என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சீக்கிரம் சிக்கனை பார்சல் செய் என்று அதட்டினார். பிரியாதேவி உள்ளுக்குள் நடுங்கிக் கொண்டிருந்தார். ஆனாலும் அவர் எதுவும் பேசவில்லை. கடைக்காரர் பயந்து போய் முதலில் ஆய்வாளருக்கு சிக்கனை பார்சல் செய்து கொடுத்தார். ஆய்வாளர் சிக்கனை வாங்கிக் கொண்டு மோட்டார் சைக்கிளில் ஏறவிருந்த போது கடைக்காரர் மெதுவாக கூச்சத்துடன், இன்ஸ்பெக்டர் ஐயா, நீங்கள் சிக்கனுக்கு பணம் கொடுக்கவில்லை. தயவு செய்து பணத்தை கொடுத்து விடுங்கள். அதிகமில்லை, வெறும் நானூறு ரூபாய்தான் என்றார்.
இதைக் கேட்டதும் ஆய்வாளர் கோபத்துடன், அடே, உனக்கு அறிவு இல்லையா? நீ என்னிடமே பணம் கேட்கிறாயா? நான் இங்குள்ள இன்ஸ்பெக்டர், புரிந்ததா? நான் என்ன சொல்கிறேனோ அதைச் செய். இல்லையென்றால் இப்போதே உன்னை சிறையில் போட்டுவிடுவேன். உன் வீண் குடும்பம் நாசமாவது மட்டுமல்லாமல் நீ வாழ்நாள் முழுவதும் சிறையில் அழுகிப் போவாய். அதனால் எனக்கு இலவசமாக சிக்கன் கொடுப்பதுதான் உனக்கு நல்லது. ஆமாம், நாளைக்கும் நான் வருவேன். ஏனென்றால் என் வீட்டுக்கு நாளை உறவினர்கள் வருகிறார்கள். எனக்கு நிறைய சிக்கன் வேண்டும். தயாராக வைத்திரு. இல்லையென்றால் உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை அடிப்பேன் என்று மிரட்டிவிட்டு மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். அருகில் நின்று கொண்டிருந்த பிரியாதேவி ஆய்வாளரின் அநாகரீகமான செயலையும் அவரது தவறான நடத்தையையும் பார்த்தும் எதுவும் செய்ய முடியாமல் உள்ளுக்குள் நடுங்கிக் கொண்டிருந்தார். ஆனாலும் அவர் எதுவும் பேசவில்லை. சிறிது நேரம் மௌனமாக இருந்த பிறகு அவர் கடைக்காரரை பார்த்து, அண்ணா, இந்த ஆய்வாளர் உங்களுக்கு சிக்கனுக்கு பணம் கொடுக்கவில்லை. இப்படிச் செய்தால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுமே. அவர் இப்படித்தான் உங்களிடம் இருந்து சிக்கனை எடுத்துச் செல்வாரா? ஒருபோதும் பணம் கொடுப்பதே இல்லையா என்று கேட்டார். கடைக்காரர் பரிதாபமாக, ஆமா ஆமம்மா, இந்த ஆய்வாளர் பலமுறை என்னிடமிருந்து சிக்கனை எடுத்துச் சென்றிருக்கிறார். ஆனால் ஒருபோதும் பணம் கொடுத்ததில்லை. நான் ஏதாவது சொன்னால் கடையை மூடிவிடுவேன், சிறையில் போட்டு விடுவேன், உன் குடும்பத்தை கெடுத்து விடுவேன் என்று மிரட்டுகிறார். இப்படிப்பட்ட மிரட்டல்களைச் செய்வதால் என்னால் எதுவும் பேச முடிவதில்லை. சரி அம்மா, இந்த விஷயங்களை விடுங்கள். இதோ உங்கள் சிக்கன் என்றார். இதற்கு மாவட்ட ஆட்சியர் பிரியாதேவி மிகவும் உறுதியான குரலில், இல்லை அண்ணா, இனிமேல் விடக்கூடாது. இந்த ஆய்வாளர் தனது சீருடையை இழக்க வேண்டும். எத்தனை பேரை அவர் ஏமாற்றியிருக்கிறாரோ, எத்தனை பேரை தொடர்ந்து ஏமாற்றப் போகிறாரோ தெரியவில்லை. எந்த காரணத்திற்காகவும் ஒரு ஏழையை துன்புறுத்தவோ அநியாயம் செய்யவோ யாருக்கும் உரிமையில்லை. இது சட்டப்படி குற்றம். இந்த ஆய்வாளர் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார். இப்போது நான் இவருக்கு செய்ததற்கான பலனை அளிப்பேன். இவரை பணியிடை நீக்கம் செய்வேன். இவருடைய அளவை நான் காட்டுகிறேன் என்றார். இதைக் கேட்டு கடைக்காரர் பயந்துவிட்டார். அவர், பாருங்கள் அம்மா, இவர் காவல் நிலையத்தின் இன்ஸ்பெக்டர். என்ன வேண்டுமானாலும் செய்வார். நீங்கள் அவருக்கு எதிராகச் சென்றால் அவர் உங்கள் மீது பெரிய வழக்குகளை போட்டுவிட வாய்ப்பிருக்கிறது. இவர்களைப் போன்றவர்களுடன் மோதிக்கொள்வது சரியில்லை. விட்டுவிடுங்கள். இவர்களுக்கான தண்டனையை மேலே இருப்பவர் பார்த்துக் கொள்வார் என்றார். பிரியாதேவி அமைதியாகவும் அதே சமயம் உறுதியான குரலிலும், ஆமாம், மேலே இருப்பவர் இருக்கிறார். ஆனால் நான் ஒரு சாதாரண பெண் இல்லை. நான் இந்த மாவட்டத்தின் மிகப்பெரிய அதிகாரி, மாவட்ட ஆட்சியர் பிரியாதேவி. நான் நினைத்தால் இந்த ஆய்வாளரை பணியிடை நீக்கம் செய்யலாம். நான் அவரை இதற்கு முன்பு பார்த்ததில்லை. அதனால்தான் அவர் இதுவரை தப்பி பிழைத்தார். ஆனால் இப்போது தப்ப முடியாது. அவர் செய்வது மிகவும் தவறு. ஏழைகளை கொடுமைப்படுத்துகிறார். நாளை நீங்கள் கடையில் இருக்கும்போது நானும் உங்களுடன் இருப்பேன்.
அந்த ஆய்வாளரின் அத்தனை அக்கிரமங்களையும் கேமராவில் பதிவு செய்வேன். அதனால் நம்மிடம் ஆதாரம் இருக்கும். நீங்களும் சாட்சி சொல்ல வேண்டும். நான் இந்த வழக்கை நீதிமன்றம் வரை கொண்டு சென்று இவரை பணியிடை நீக்கம் செய்வேன். நாளை நான் இதே நேரத்துக்கு முன்பாகவே உங்களிடம் வந்து இங்கு அமர்ந்திருப்பேன். பிறகு பார்க்கலாம் அந்த ஆய்வாளர் எப்படி பணம் கொடுக்காமல் சிக்கனை எடுத்துச் செல்கிறார் என்று. இப்போது எனக்கு சிக்கனை கொடுங்கள். இதோ, இது என்னது? அந்த ஆய்வாளருடையதுமாகச் சேர்த்து ஆறுநூறு ரூபாய் என்று கூறினார். கடைக்காரர் திகைப்புடன், நீங்கள் ஏன் அவருடைய பணத்தை கொடுக்கிறீர்கள் அம்மா? வேண்டாம், நீங்கள் உங்கள் பணத்தை கொடுங்கள். அவர் விஷயத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். பிரியாதேவி புன்னகையுடன், பார் அண்ணா, அவருக்குரிய பணத்தை நான் உனக்கு கொடுப்பதற்கு காரணம் உனக்கு நஷ்டம் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான். வைத்துக்கொள், இது உனக்கு உதவும் என்று கூறிவிட்டு பணத்தை கொடுத்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பிச் சென்றார். அவர் அடுத்த நாளுக்காக ஆவலுடன் காத்திருந்தார். மறுநாள் காலையில் பிரியாதேவி கடைக்கு வந்து அமைதியாக அமர்ந்து விட்டார். ஆய்வாளருக்காக இருவரும் காத்திருந்தனர். பிரியாதேவி கடைக்கு எதிரே ஒரு சிறிய கேமராவை அமைத்தார். ஆய்வாளரின் ஒவ்வொரு அக்கிரமமும் பதிவாகி தங்களிடம் உறுதியான ஆதாரம் இருக்க வேண்டும் என்பதற்காக. சுமார் ஒன்றரை மணி நேரம் கழித்து ஆய்வாளர் ரகுராம் தனது மோட்டார் சைக்கிளில் வந்தார். இறங்கியதும் கடைக்காரரை பார்த்து, சிக்கனை பார்சல் செய்து வைத்திருக்கிறாயா இல்லையா? நான் நேற்று உன்னிடம் தயாராக வைக்கச் சொல்லிவிட்டுப் போனேன். எங்கே என் சிக்கன்? சீக்கிரம் கொடு, என் விருந்தாளிகள் வந்துவிட்டார்கள் என்றார். அப்போது அவருடைய பார்வை பிரியாதேவியின் மீது பட்டது. அவர் லேசாக இகழ்ச்சியாகச் சிரித்துக்கொண்டே, அடடா, இந்த கட்டை இன்றும் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறது? கடைக்காரனுடன் உனக்கு என்று கேட்டுவிட்டு நிறுத்திவிட்டு மீண்டும், சரி, இந்த கடைக்காரன் உனக்கு என்ன உறவு? நீ இன்றும் இங்கே உட்கார்ந்திருக்கிறாயே என்று கேட்டார். பிரியாதேவி அமைதியான குரலில் பதிலளித்தார். கடைக்காரர் என் அண்ணன். தேவையற்ற விஷயங்களை பேசாதீர்கள். உங்கள் வேலையை பாருங்கள் என்றார். அப்போது கடைக்காரர் சிக்கனை பார்சல் செய்து ஆய்வாளரிடம் கொடுத்தார். ஆய்வாளர் சிக்கனை எடுத்துக்கொண்டு மோட்டார் சைக்கிளை நோக்கி நகர்ந்த போது கடைக்காரர், ஐயா, சிக்கனுக்கு பணம் என்று கேட்டார். இதைக் கேட்டதும் ஆய்வாளருக்கு கோபம் தலைக்கு ஏறியது. அவர் சிவந்து போய் கத்தினார். டேய், நான் உனக்கு எத்தனை முறை புரிய வைக்க வேண்டும்? மறுபடியும் என்னிடமே பணம் கேட்கிறாயா? நான் நேற்றும் சொன்னேன், நான் பணம் கொடுக்க மாட்டேன். நான் இங்குள்ள இன்ஸ்பெக்டர். நீ என்னிடமே பணம் கேட்பாயா? உனக்கு பயமாக இல்லையா? இப்போது நான் நினைத்தால் உன் கடையை தூக்கி விடுவேன். அதனுடன் உன்னையும் சிறையில் போட்டு விடுவேன். அதனால் உன் வாயை மூடு. சும்மா என் மூளையை கெடுக்காதே.
கடைக்காரர் பயந்து போய், இன்ஸ்பெக்டர் ஐயா, நீங்கள் காலையிலேயே பணம் கொடுக்காமல் சிக்கனை எடுத்துக்கொண்டு போய்விடுகிறீர்கள். பகலில் என் நல்ல வாடிக்கையாளர்கள் வருவதில்லை. எனக்கு நஷ்டமாகிறது. தயவு செய்து குறைந்தபட்சம் பாதி பணத்தையாவது கொடுத்து விடுங்கள். தினமும் இப்படிச் செய்தால் என் குடும்பம் எப்படி நடக்கும்? நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதைச் செய்ய வேண்டியிருக்கிறது. நாங்களும் எங்கள் குடும்பத்தை நடத்த வேண்டும். நீங்கள் எங்கள் வயிற்றில் அடிக்கிறீர்கள் ஐயா, தயவு செய்து பணத்தை கொடுத்து விடுங்கள் என்று கெஞ்சினார். இதை கேட்டதும் ஆய்வாளர் மேலும் சூடானார். அவர் சட்டென கடைக்காரரின் கன்னத்தில் ஒரு அறை விட்டார். கோபத்துடன், உனக்கு அறிவு இல்லையா? என்னுடன் விவாதம் செய்யாதே என்று எத்தனை முறை சொன்னாலும் புரியாதா? என் நேரத்தை வீணடிக்கிறாய். என் வீட்டில் விருந்தாளிகள் இருக்கிறார்கள். நீ இங்கே என் மனநிலையை கெடுக்கிறாய். நீ எவ்வளவு சொன்னாலும் நான் உனக்கு ஒருபோதும் பணம் கொடுக்க மாட்டேன். அடுத்த முறை இப்படி ஏதாவது சொன்னால் உன்னுடைய கை கால்கள் இருக்காத அளவுக்கு அடிப்பேன் என்றார். இதைக் கண்ட பிரியாதேவியால் தன்னை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் கோபத்துடன் கத்தினார். ஆய்வாளர் ஐயா, நீங்கள் பணம் கொடுத்தே ஆக வேண்டும். நீங்கள் இங்கே சிக்கனை எடுத்துச் செல்கிறீர்கள். சிக்கன் இலவசமாக கிடைக்காது. அதை விலைக்கு வாங்க வேண்டும். இதனால் கடைக்காரருக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. இது அவர்களுடைய அன்றாடத் தொழில். நீங்கள் மிரட்டி அதிகாரத்தின் பலத்தில் எடுத்துச் சென்று விடுகிறீர்கள். ஒருபோதும் பணம் கொடுப்பதில்லை. இது சட்டத்தை மீறுவதாகும். சீருடை அணிந்திருப்பதால் உங்களை சட்டம் காப்பவராக நினைத்துக் கொள்வது பொதுமக்கள் மீது இந்த வகையான நடத்தையை காட்டுவதற்கு உரிமை அளிக்காது. ஆய்வாளரின் கோபம் மேலும் அதிகரித்தது. அவர் திடீரென்று பிரியாதேவியின் முகத்திலும் ஒரு அறை விட்டார். கோபத்துடன், நீ உன்னை என்னவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? என்னுடன் வாயாட வந்துவிட்டாயா? நீ யார் என்று உனக்குத் தெரியாதா? உனக்கு அறிவு கிடையாதா? என்னிடம் வம்பு வைத்துக் கொள்ளாதே. இல்லையென்றால் உன்னால் நடந்து போகக்கூட முடியாத அளவுக்கு அடிப்பேன். ஆமாம், இது உன் கடை அல்ல. அதனால இங்கே தலையிடாதே. எங்கள் இருவருக்கும் இடையில் பேசாதே. இல்லையென்றால் மறுபடியும் ஒரு அறை விழும். புரிந்ததா? சும்மா நில் என்றார். பிரியாதேவி மனதுக்குள் நினைத்துக் கொண்டார். இப்போது இந்த ஆய்வாளர் தப்பிக்கவே தகுதியற்றவர். கேமராவில் அனைத்தும் பதிவாகிக் கொண்டிருக்கிறது. ஆய்வாளர் என்ன செய்கிறாரோ அது அனைத்தும் மக்கள் முன் வரும். அவர் வெட்கத்தில் தலை காட்ட முடியாதபடி அம்பலப்படுத்தப்படுவார். பணியிடை நீக்கம் செய்யப்படுவது உறுதி. அவர் ஆய்வாளரை பார்த்து, பாருங்கள் ஆய்வாளர் ஐயா, நீங்கள் உங்கள் வரம்புக்குள் இருங்கள். இது ஒரு சாதாரண மனிதனின் கடை. நீங்கள் இங்கே இலவசமாக சாமான் எடுக்க முடியாது. நீங்கள் பணம் கொடுத்தே ஆக வேண்டும். நீங்கள் அதிகாரி என்பதால் எந்த கடையிலிருந்தும் பணம் கொடுக்காமல் சாமான் எடுக்கலாம் என்று எந்தச் சட்டத்திலும் எழுதப்படவில்லை.
நீங்கள் ஏழைகளின் வயிற்றில் அடிக்கிறீர்கள். இது அநீதி. இதை எந்த வகையிலும் ஏற்க முடியாது என்றார். கடைக்காரர் அமைதியாக நின்றிருந்தார். அவரால் எதுவும் பேச முடியவில்லை. பிறகு ஆய்வாளர் கடைக்காரரை பார்த்து மிரட்டும் தொனியில், இப்போது புரிந்ததா? இவள் யார்? இங்கே என்னுடன் சண்டையிடுகிறாளே, உனக்கு பயம் இல்லையா? நீ இங்கிருந்து ஓடிவிடு. இல்லையென்றால் இவளுடன் சேர்த்து நீயும் சிறைக்குச் செல்வாய். புரிந்ததா என்று கூறிவிட்டு சிக்கனை கையில் எடுத்துக்கொண்டு மோட்டார் சைக்கிளில் ஏறிச் சென்று விட்டார். ஆய்வாளர் சென்ற பிறகு பிரியாதேவி, இப்போது சிசிடிவி கேமராவை எடுத்து விடுங்கள் என்றார். கடைக்காரர் கேமராவை எடுத்தார். பிரியாதேவி, நாளை நான் இந்த குவெஸ்டி யை நீதிமன்றம் வரை கொண்டு போவேன். இன்று நான் செய்ய வேண்டியது, நான் அலுவலகம் சென்று ஐபிஎஸ் மேடத்திடம் பேசி இந்த ஆய்வாளரை பணியிடை நீக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வேன். நீங்கள் சாட்சி சொல்ல தயாராக இருங்கள். சரி, நான் இப்போது கிளம்புகிறேன். கடைக்காரர் தனது மீசையை தடவியவாறு, சரி அம்மா, நீங்கள் அழைக்கும்போது நான் சாட்சி சொல்ல வந்துவிடுவேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்கள் பக்கம் உறுதுணையாக இருக்கிறேன் என்றார். பிரியாதேவி நேராக வீட்டிற்குச் சென்று சிறிது ஓய்வு எடுத்துவிட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டார். அலுவலகத்தை அடைந்ததும் அவர் வீடியோ பதிவை பார்த்தார். அவருடைய கோபம் மனதிற்குள் இன்னும் அதிகரித்தது. அவர் உடனடியாக துணை காவல் கண்காணிப்பாளர் ஏஎஸ்பி நேஹா சர்மாவுக்கு அழைப்பு விடுத்து அவரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரவழைத்தார். சில நிமிடங்களில் நேஹா சர்மா ஆட்சியர் அலுவலகத்தை அடைந்தார். பிரியாதேவி கடையில் நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் நேஹா சர்மாவிடம் விளக்கினார். இதைக் கேட்ட நேஹாவும் ஆத்திரமடைந்தார். பிரியாதேவி கடையில் நடந்த சம்பவங்கள் அனைத்தும் கேமராவில் பதிவான வீடியோவை காட்டினார். இதனை பார்த்த நேஹா சர்மா, இது ஆய்வாளர் மிகவும் தவறாகச் செய்திருக்கிறார். இந்த கடைக்காரரிடம் இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டது மட்டுமல்லாமல் ஒரு பெண் அதிகாரி மீதும் கை வைத்திருக்கிறார். இது சட்டப்படி குற்றம். ஒரு பெண் மீது கை வைப்பது சட்டத்திற்கு எதிரானது. எங்கள் காவல் நிலையத்தில் இப்படிப்பட்ட ஆய்வாளர்கள் இருப்பார்கள் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. இல்லையென்றால் நான் இவரை எப்போதோ பணியிடை நீக்கம் செய்திருப்பேன். சரி, நீங்கள் ஆதாரங்களைச் சேகரித்தது சரியான செயல். இப்போது நான் இவரை பணியிடை நீக்கம் செய்வேன் என்று கூறினார். நேஹா சர்மா உடனடியாக ஒரு ஆய்வாளரை அழைத்து இந்த அறிக்கையை தயாரிக்குமாறு உத்தரவிட்டார். பணியிடை நீக்கத்திற்கான கடிதமும் புகார் மனுவும் உடனடியாக தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். பிரியாதேவி, சரி, ஆனால் இப்போது நீங்கள் ஆய்வாளருக்கு எதிராக உடனடியாக அறிக்கை மற்றும் பணியிடை நீக்கத்திற்கான கடிதத்தை தயார் செய்யுங்கள். நாளை நான் இந்த குவெஸ்டியை நீதிமன்றம் வரை கொண்டு செல்வேன்.
அவர் இந்த நகரம் முழுவதும் தெரிந்து கொள்ளும் வகையில் பணியிடை நீக்கம் செய்யப்படுவார் என்று கூறினார். நேஹா சர்மா உறுதியான குரலில், ஆம், சரி என்று கூறிவிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கத் தொடங்கினார். ஆய்வாளர் ரகுராமுக்கு எதிராக அறிக்கை தயாரிக்கப்பட்டது. மறுநாள் இந்த குவெஸ்டி நீதிமன்றத்தை அடைந்தது. அடுத்த நாள் காலையிலிருந்தே நீதிமன்றத்தில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஒரு ஏழை கடைக்காரர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரியாதேவி ஆகியோருடன் அநாகரிகமாக நடந்து கொண்ட அந்த ஆய்வாளரின் வழக்கு இன்றுதான் என்று நகரம் முழுவதும் பேசப்பட்டது. நீதிமன்றத்தின் வெளியே ஊடகவியலாளர்கள் கேமராக்களுடன் காத்திருந்தனர். உள்ளே அனைவரும் அவரவர் இடங்களை எடுத்துக் கொண்டிருந்தனர். நீதிபதி அவர்களும் வந்திருந்தார். பிரியாதேவி சாதாரண குர்தா அணிந்து தனது வழக்கறிஞருடன் வந்திருந்தார். அவரது முகம் அமைதியாக இருந்தது. ஆனால் கண்களில் கோபமும் தைரியமும் ஒன்றாகத் தெரிந்தன. எல்லாம் பார்த்துக் கொண்டிருந்த கடைக்காரரும் அங்கே இருந்தார். சிறிது பயம் இருந்தாலும் இப்போது அவர் உண்மையை பேசத் தயாராக இருந்தார். அதே சமயம் முன்பு மிகவும் திமிருடன் திரிந்த ஆய்வாளர் ரகுராம் இன்று நீதிமன்றத்தில் குனிந்து அமர்ந்திருந்தார். அவர் முகத்தில் பதற்றம் தெளிவாகத் தெரிந்தது. நீதிபதி, இன்று ஆய்வாளர் உண்மையில் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினாரா இல்லையா என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். அப்படிச் செய்திருந்தால் அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானிப்போம் என்று கூறினார். பிறகு வழக்கு தொடங்கியது. முதலில் அரசு வழக்கறிஞர் பிரியாதேவி கடையிலிருந்து வாங்கிய சிசிடிவி வீடியோவை காட்டினார். நீதிமன்றத்தின் பெரிய திரையில் வீடியோ ஓடியது. அனைவரும் மௌனமாக பார்க்கத் தொடங்கினர். வீடியோவில் தெளிவாகத் தெரிந்தது. ஆய்வாளர் எப்படி கடைக்குச் சென்றார், கடைக்காரரிடம் இருந்து சிக்கனை எடுத்துக்கொண்டார், பணம் கொடுக்கவில்லை, பின்னர் கோபத்தில் மிரட்டத் தொடங்கினார். பிரியாதேவி குறுக்கிட்ட போது அவரையும் திட்டி கை வைக்க முயன்றது அனைத்தும் பதிவாகியிருந்தது. வீடியோ முடிவடைந்ததும் நீதிமன்றத்தில் அமைதி நிலவியது. நீதிபதி ஆழ்ந்த மூச்சு விட்டு, பார்க்கப்பட்டது மிகவும் தீவிரமானது என்று கூறினார். பின்னர் பிரியாதேவி சாட்சியாக அழைக்கப்படுகிறார். பிரியாதேவி அமைதியான குரலில், மாண்புமிகு நீதிபதி ஐயா, நான் எல்லாவற்றையும் என் கண்ணால் பார்த்தேன். ஆய்வாளர் கடைக்காரரை மிரட்டியது மட்டுமல்லாமல் என் மீதும் கை வைத்தார். இப்படிப்பட்ட அதிகாரிகளை தடுக்காவிட்டால் பொதுமக்களின் மீதான அநியாயங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்று கூறினார். அதன் பிறகு கடைக்காரரின் முறை வந்தது. அவர் சற்று நடுங்கியவாறு, ஐயா, நான் ஒரு ஏழையானவன். அன்று பணம் கொடுங்கள் என்று சொன்னதற்கு அவர் கோபத்தில் அறைந்து விட்டார். பயத்தில் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் மேடம் வீடியோ எடுத்த பிறகு எனக்கு தைரியம் வந்தது என்று சொன்னார். அரசு தரப்பு வழக்கறிஞர், மாண்புமிகு நீதிமன்றமே, இந்த குவெஸ்டி ஒரு அறை பற்றியது மட்டுமல்ல, இது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது பற்றியது. சட்டத்தை காக்க வேண்டியவரே சட்டத்தை மீறிவிட்டார் என்று வாதிட்டார். இப்போது எதிர்த்தரப்பு ஆய்வாளரின் வழக்கறிஞர் எழுந்து நின்றார். அவர், என் கட்சிக்காரர் வேண்டுமென்றே எதுவும் செய்யவில்லை. அவர் அன்று மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்தார். கூட்டம் கூடியதால் கோபத்தில் தவறுதலாக நடந்துவிட்டார். இதை ஒரு குற்றமாக கருத முடியாது என்று கூறினார். நீதிபதி இடையில் குறுக்கிட்டு, கோபம் வந்தால் எந்த ஆய்வாளரும் யாரையும் அடிக்க முடியுமா? சட்டத்தை காப்பவரே சட்டத்தை மீறுவாரா என்று கேட்டார். எதிர் வழக்கறிஞர் மௌனமாகிவிட்டார். அரசு தரப்பு மீண்டும் சிசிடிவியின் தடயவியல் அறிக்கையை காட்டியது. அறிக்கையில் வீடியோ உண்மையானது, எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் கடைக்காரரின் காயங்கள் பற்றிய மருத்துவ அறிக்கையும் இருந்தது. இப்போது நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்க வேண்டிய நேரம் வந்தது. நீதிபதி, நீதிமன்றத்தின் முன் அனைத்து ஆதாரங்களும் தெளிவாக உள்ளன. ஆய்வாளர் ரகுராம் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளார். அவர் ஒரு சாதாரண குடிமகனை மிரட்டியுள்ளார், அடித்துள்ளார். அரசு பதவியின் கண்ணியத்தை குறைத்துள்ளார். இது அநாகரிகம் மட்டுமல்ல, சட்டத்திற்கு எதிரான குற்றமாகும் என்று கூறினார். நீதிபதி மேலும், சட்டம் அனைவருக்கும் சமம். அவர் ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாராவது தங்கள் பதவியை தவறான செயல்களுக்காக பயன்படுத்தினால் அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் கிடைக்கும் என்று கூறினார். அதன் பிறகு அவர் தீர்ப்பை வாசித்தார். ஆய்வாளர் ரகுராம் அவரது பதவியிலிருந்து உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார். அத்துடன் நீதிமன்றம் அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கிறது. அவரை உடனடியாக கைது செய்து சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் மீது மேலும் விசாரணை தொடர வேண்டும் என்றும் துறைக்கு உத்தரவிடப்படுகிறது. இதை கேட்டதும் நீதிமன்றம் முழுவதும் அமைதி நிலவியது. ஆய்வாளரின் முகம் வெளிறியது. இரண்டு காவலர்கள் முன்னே வந்தனர். அவர்கள் அவருக்கு விலங்கு மாட்டினர். பிரியாதேவி குனிந்த கண்களுடன் நிம்மதி பெருமூச்சு விட்டார். கடைக்காரரின் கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் அது மகிழ்ச்சியின் கண்ணீர். வெளியே ஊடகவியலாளர்கள் பிரியாதேவியை பார்த்து, மேடம், இப்போது நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்டனர். பிரியாதேவி, இப்போது எந்த ஏழையும் பயப்படத் தேவையில்லை என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான். எந்த அதிகாரியும் தவறு செய்தால் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். ஏஎஸ்பி நேஹா சர்மாவும் வெளியே வந்து, இன்று காவல்துறை என்பது வெறும் சீருடை மட்டுமல்ல, பொறுப்பும் தான் என்பதை நாங்கள் நிரூபித்து விட்டோம் என்று கூறினார். இந்தச் செய்தி காட்டுத்தீ போல நகரம் முழுவதும் பரவியது. மக்கள் இப்போது அமைப்பிலும் உண்மைக்காக நிற்பவர்கள் இருக்கிறார்கள் என்று பேசினர். நீதிமன்றத்தின் தீர்ப்பு அன்று ஒரு மனிதனுக்கானது மட்டுமல்ல, நகரத்திற்கே ஒரு முன்மாதிரியாக மாறியது. பிரியாதேவி மற்றும் கடைக்காரர் இருவரின் முகத்திலும் நிம்மதி இருந்தது. ஏனெனில் அவர்கள் பயத்திற்கு எதிராக போராடி நீதியை பெற்றிருந்தார்கள். இதுபோன்ற கதைகளை கேட்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே.